ஐ ஜாலி, இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போக போகிறோம். சீக்கிரம் கிளம்பி போகணும்.
பிங்கிமா, பிங்கிமா, சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்புமா. ஃபர்ஸ்ட் டேவே ஸ்கூலுக்கு லேட்டாக போனால் நல்லாவா இருக்கும்?
அச்சோ, மணி ஆயிடுச்சு. இந்த பிங்கி வேற என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில. இவர் வேற இங்கே கத்திக்கிட்டு இருக்காரு. போய் பார்க்கலாம் அவள் என்ன பண்ணுறான்னு. சோனிமா, சோனிமா, நீ இங்கே தான் இருக்கியா? பிங்கி எங்கம்மா? அவளுக்கு ஸ்கூலுக்கு வேற டைம் ஆகுது. இன்னும் ஆளவே காணோம். என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா?
அம்மா, அவள் பாத்ரூமுக்குள்ளே போய் அரை மணி நேரம் ஆகுதுமா. இன்னும் வெளியே வர காணோம்மா. நீ போய் கதவை தட்டுமா.
அடியே பிங்கி, பிங்கி, வேமா வாடி, டைம் ஆகுது.
ஏம்மா, இதோ வந்துட்டேம்மா. அம்மா, என்ன டிஃபன் செஞ்சு வச்சிருக்கீங்கம்மா?
இன்னைக்கு தோசைடி. சரி, சீக்கிரமாக சாப்பிட்டு கிளம்பணும்ல. இப்பயே நேரம் ஆயிருச்சு. வாய் அடிச்சுக்கிட்டே இருப்ப விட்டா.
பிங்கிமா, பிங்கிமா, கிளம்பியாச்சாமா?
ஆ, கிளம்பிட்டேன்ப்பா, போலாம்ப்பா.
சாப்பிட்டே இல்லைம்மா?
ஆ, சாப்பிட்டேன்ப்பா.
அடியே பிங்கி, ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிற, அங்கே போய் சேட்டை பண்ணாமல் இருக்கணும். ஏதாவது சேட்டை பண்ணேன்னு தெரிஞ்சிச்சு, பள்ளிக்கூடத்தில் வந்து உன்னைய வெளு வெளுன்னு வெளுத்திடுவேன் பார்த்துக்க.
ஆ சரிம்மா, அதெல்லாம் சேட்டையெல்லாம் பண்ண மாட்டேம்மா.
சரி மஞ்சு, நான் போய் பிங்கி ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறேன். நீ வீட்டில் பார்த்து பத்திரமா இரு மஞ்சு.
ஆ சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறோமா, ஸ்கூலில் எதுவும் சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது, நல்லா படிக்கணும், சரியாம்மா?
ஆ சரிப்பா, கண்டிப்பாக நல்லா படித்து நிறைய மார்க் வாங்குவேன்ப்பா.
Welcome sir.
Ma'am, Pinky new admission, second standard A section ma'am. எந்த பக்கம் போகணும் மேம்?
சார், ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்டில் திரும்பினீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் second class sir.
Ah okay ma'am, thank you ma'am.
Sir, நானும் second standard A section class miss தான். ப்ளஸ் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டும் ஹேண்டில் பண்ணுறேன்.
ஓ அப்படியா மேம், ரொம்ப சந்தோஷம் மேம். பிங்கியை நல்லா பார்த்துக்கோங்க மேம். நல்லா படிக்கிற பொண்ணு தான், ஆனால் கொஞ்சம் வாழுத்தனம் ஜாஸ்தி.
நல்லா பார்த்துக்குவோம் சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. குழந்தைங்கனாவே அப்படி தானே சார், எல்லா வீட்லேயும் வாழுத்தனம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க.
Okay ma'am, thank you ma'am. நான் போய் கிளாஸில் விட்டுட்டு கிளம்புறோம் ma'am. Thank you.
Okay sir, thank you.
என்னடி கௌரி, இந்த புதுசாக வந்திருக்கவ நம்ம கூட பேசவே மாட்டேறா. வந்ததுலேருந்தே அந்த பக்கம் திரும்பியே உட்காந்துருக்கா. இப்போ தாண்டி வந்திருக்கா, புது ஸ்டூடெண்ட் இல்லை, அதனால் அப்படி தான் இருப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கூட பழகிடுவாடி.
ஏய் கிளறி, என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க? என்ன பேசுறீங்க? எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏய் என்ன, என் பேரை ஒழுங்காக கூப்பிட தெரியாதா? கிளறி கிளறினா உன்னை எங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்க.
Good morning students.
Good morning. Good morning ma'am.
Good morning ma'am. Students, இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்கு நியூ ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. வாட்ஸ் your நேம்மா?
My name is Pinky ma'am.
ஓகேம்மா, நீங்கள் நியூ ஸ்டூடெண்ட். ஸோ இதுக்கு முன்னாடி சார் அண்ட் மேம்லாம் நடத்தின லெசன்ஸோட நோட்டெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை வாங்கி நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதுக்கப்புறமேலு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க.
Ah okay ma'am.
Okay students, today time over. Pinky, நீங்கள் ஆஃபீஸ் ரூமில் போய் நோட் புக்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
Ah okay ma'am, thank you ma'am.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆஃபீஸ் ரூம் எங்கே இருக்குன்னு தெரியாது, நீங்கள் வந்து காமிக்கிறீங்களா?
ஓகே பிங்கி, நாங்கள் வர்றோம். ஏய், எதுக்குடா நீங்களாம் பின்னாடியே வந்திருக்கீங்க? பிங்கி எங்களை தானே கூப்பிட்டா, உங்களையெல்லாம் கூப்பிட்டாளா? நீங்கள் போங்கடா. ஏய் கௌரி, நீ எதுக்கு கோவப்படுறா? நாங்கள் சும்மா தான் உங்கள் துணைக்காக வந்திருக்கோம்.
வாமா பிங்கி, உனக்காக நோட் புக்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேம்மா.
மேடம், இவங்க மூணு பேர் எங்கள் பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க மேடம். என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேறாங்க மேடம். எங்களை வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க மேடம். என்னன்னு சொல்லி கேளுங்க மேடம்.
ஏய் என்னடா உங்கள் மூணு பேர்த்துக்கும் உத வேணுமா? கிளாஸ் ரூமில் தான் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு பார்த்தா வெளியே வந்து இப்படி தான் இருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிருங்க, இல்லை கிளாஸில் வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்திடுவேன் பார்த்துக்கோங்க. சரிம்மா பிங்கி, நீங்கள் நோட் புக் வாங்கிட்டு கிளம்புங்கம்மா.
Okay ma'am. Okay ma'am, thank you ma'am.
சரி வாங்க, சீக்கிரம் கிளாஸ்க்கு போவோம். நெக்ஸ்ட் கிளாஸ் தொடங்க நேரம் ஆயிடுச்சு.